சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கேற்ற மாதிரி இந்த வருஷத்தில் ஒரு நல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமே. இந்த தொழிலுக்கு அதிகமாகவே போட்டியாளர்கள் இல்லைன்னே சொல்லலாம். ஏன் இந்த பிஸ்னஸ்க்கு மூலப்பொருட்கள் கூட கம்மியாக தான் இருக்கும். அப்படி என்ன பிஸ்னஸ்ன்னு யோசிக்கிறீங்களா? நம்ம சேனலில் இன்னைக்கு ice cube manufacturing business பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸை எப்படி ஆரம்பிக்கிறது, இதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பார்ப்போம். இந்த பிஸ்னஸை வீட்டில் இருந்து நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிஸ்னஸ்க்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு நூறு ஸ்கொயர் ஃபீட் இடமாவது தேவைப்படும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஒரு வேஸ்ட் ரூம் இருந்தால் கூட அதை கூட க்ளீன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். எதுக்கு நான் இடம் வேணும்னு சொல்கிறேன்னா, நீங்கள் ஃப்ரிட்ஜை வச்சுக்கிட்டே இந்த பிஸ்னஸை பண்ண முடியாது, கண்டிப்பாக மிஷின் தேவைப்படும். ஸோ இந்த பிஸ்னஸ்க்கு நீங்கள் வீட்டில் இருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் உங்களுக்கு மிஷின் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மிஷினுக்கான ஸ்டார்டிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ஒரு மிஷினை மட்டும் வச்சு இந்த பிஸ்னஸை பண்ண முடியாது, ரெண்டு மிஷின் வாங்குற மாதிரி இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு மிஷினுக்கு இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு மிஷினுக்கான உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு இருபதாயிரம் ரூபா முடியும் வந்துடும். இந்த மிஷினை நீங்கள் எங்கெல்லாம் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் சென்னை, ஈரோடு, திருப்பூர் இங்கெல்லாம் வாங்கிக்கலாம். அதே நீங்கள் ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அலிபாபா, இந்தியா மார்ட், அமேசான் இங்கெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் மிஷின் வாங்குற இடத்துலையே அதோட டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லிடுவாங்க. பொதுவாக ஒரு மிஷின் பார்த்தீங்கன்னா நைன்டீன் மினிட்ஸ்க்கு பத்து ஐஸ் க்யூபை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் வாங்குற மிஷினை பொறுத்து உங்களுக்கு ஐஸ் க்யூபு வரும். நெக்ஸ்ட்டு இந்த பிஸ்னஸ்க்கான ரா மெட்டீரியல்ஸ் பற்றி பார்க்கலாம். முதல்ல இந்த பிஸ்னஸ்க்கு முக்கிய பொருளே வாட்டர் தான். உங்கள் வீட்லேயே பியூரிஃபையாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெளில வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பட் உங்களுக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் நாலு டைம் மோட்டர் போடுற மாதிரி இருக்கும். ஸோ கரண்ட் பில் மந்த்லிக்கு உங்களுக்கு ஏற வாய்ப்பு இருக்குது. அதுவும் நீங்கள் இருக்கிற வீட்டில் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை பொறுத்து இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வாட்டர் கேனை வாங்கிக்கலாம். உங்கள் ஏரியாவில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு கேனோட ப்ரைஸ் உங்களுக்கு நாற்பது ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும். அப்போ ஒன் டேக்கு நீங்கள் பத்து கேன் வாங்குறீங்க அப்படின்னா நானூறுரூவா வரையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். டெலிவரியும் அவங்களே எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ டெய்லியுமே நீங்கள் நானூறுரூவா வர செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி உங்களால் ஆஃப்லைனில் வாங்க முடியல அப்படின்னா ஆன்லைனில் வாங்க போகிறீங்கன்னா ஒரு கேனோட ப்ரைஸே உங்களுக்கு நூறுரூவாய்க்கு மேலே வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒன் வீக் முன்னாடியே அதை ஆர்டர் பண்ணியிருக்கணும். டெய்லியுமே நீங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சில நேரத்தில் ஆர்டர்ஸ் கூட டிலே ஆக வாய்ப்பு இருக்குது. ஆன்லைனில் வாங்குறப்போ பத்து கேன் நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே டெய்லி இன்வெஸ்ட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அப்படி ஓகேவா இருந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்க போகிறீங்கன்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். அமேசான், அலிபாபா, இந்தியா மார்ட் இங்கெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஐஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அதை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு ஐஸ் பாக்ஸ் தேவைப்படும். ஸோ அதுக்குன்னு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மால் பாக்ஸாக நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா முந்நூறுரூவா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் பெருசாக வாங்கணும் அப்படின்னா அந்த பாக்ஸோட ரேட் நாலாயிரரூவா முடியும் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பேக்கிங் கவர்ஸ் தேவைப்படும். அதாவது பிபி பேக் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த சைஸ்க்கு பேக் பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பேக்ஸை வாங்கிக்கலாம். இதுக்கான ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து இன்ட்டு நாலு இன்ச்சு பேக்கை வாங்குறீங்கன்னா அதில் ஐம்பது பேக் உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா வரையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பேக்கிங் பண்ணி ஒட்டுறதுக்கு மிஷின் தேவைப்படும். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த மிஷின்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போது இந்த ஐஸ் கியூபோட இன்வெஸ்ட்மெண்ட் மொத்தமாக பார்த்தாச்சு. இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் அந்த மிஷினில் வாட்டர் can இல்லைன்னா வாட்டரை ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் மிஷினோட மோல்டில் நீங்கள் அதை ஊற்றுற மாதிரி இருக்கும். அப்புறமா நீங்கள் மிஷின் வாங்குற இடத்துலையே இதை எவ்வளோ டிகிரிக்கு வச்சா கூலிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த டிகிரி செல்சியஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிஷினை ஆப்ரேட் பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கப்புறமா மோட்லேருந்து ஐஸ் க்யூப்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் ice cube சேஃப்டி பாக்ஸில் நீங்கள் அதை வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒன் கேஜியாக நீங்கள் ஒன்று ஒன்றையும் பேக் பண்ணி சேல்ஸுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த பிஸ்னஸை நம்ம ஹோம்மேடாக பண்ணுறதா இருந்தாலும் சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும். இந்த பிஸ்னஸ்க்கு எஃப்எஸ்எஸ்ஏஐ சர்டிஃபிகேட் தேவைப்படும். ஏன் இந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு தேவைப்படும்னா இந்த பிஸ்னஸ் ஃபுட்டோட சேரும். அதனால் இதுக்கு எஃப்எஸ்எஸ்ஏஐ சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவைப்படும். நெக்ஸ்ட்டு ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் இதுக்கு தேவைப்படும். நீங்கள் ஆன்லைனில் ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒவ்வொரு ஆர்டருக்கும் ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்பாங்க. ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சுருக்க மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஐஸ் க்யூபெல்லாம் எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். சேல்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அவங்கக்கிட்ட எந்த பிளேஸில் சேல்ஸ் பண்ண போகிறீங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் டீலர்ஷிப் பேசி வச்சுருக்கணும். Hotels, mess, juice shop, beauty parlour, ice cream shop, exhibition இங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா சம்மர் டேஸில் இந்த பிளேஸில் அதிகமாகவே சேல்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு ப்ராஃபிட்டும் ஈஸியாக கெயின் பண்ண முடியும். ஆஃப்லைனில் சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், திருப்பூர், மதுரை இந்த மாதிரி பிளேஸ்லாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஏன் இந்த பிளேஸ்லலாம் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா இங்கெல்லாம் சம்மர் டேஸில் அதிகமாகவே வெப்பநிலை காணப்படும். ஸோ சிட்டி பிளேஸில் நீங்கள் அதிகமாகவே சேல்ஸ் பண்ணலாம். ஆன்லைனில் உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அமேசான், மீஷோ, ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி வெப்சைட்லாம் நீங்கள் போய் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது இந்த பிஸ்னஸ்க்கான ப்ராஃபிட் பற்றி பார்க்கலாம். ஒரு கேஜி ஐஸ் கியூப் பேக்கை நீங்கள் எண்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். அப்போது ஒரு நாளைக்கு நீங்கள் அறுபத்தி மூணு கிலோ சேல்ஸ் பண்ணீங்கன்னா ஐயாயிரத்தி நாற்பது ரூபா வரை நீங்கள் சம்பாதிக்கலாம். அப்போது மாதத்துக்கு உங்களுக்கு டெய்லி இன்வெஸ்ட்மெண்ட், கரண்ட் பில்லெல்லாம் போக உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வரையும் மாதத்துக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஐஸ் கியூப் பிஸ்னஸை நீங்கள் மேனுஃபேக்சரிங்காக பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன தேவைப்படும்னு பார்க்கலாம். இந்த பிஸ்னஸ்க்கு உங்களுக்கு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடமாவது தேவைப்படும். சொந்த இடமா இருந்தால் பிரச்சனையே இல்லை. அப்படி இல்லை நீங்கள் வாடகைக்கு எடுக்கிற மாதிரி இருந்தால் பத்தாயிரரூபா வரை நீங்கள் மந்த்லிக்கு வாடகை கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பிஸ்னஸுக்கு மிஷின் தேவைப்படும். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை நீங்கள் ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்தியா மார்ட், அலிபாபா இங்கெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆஃப்லைனில் வாங்கணும் அப்படின்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இந்த பிளேஸ்ல எல்லாம் வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்குற இடத்துல மிஷினோட ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த மிஷினோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் அதெல்லாம் பார்த்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் மேனுஃபேக்சரிங்கில் பண்ண போகிறீங்கன்னா மிஷினை நல்லா கவனமாக பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த இடத்துல மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறீங்களோ அந்த இடத்தோட வெப்பநிலையையும் நீங்கள் கணக்கெடுத்து அந்த இடத்துல வைக்கிற மாதிரி நீங்கள் மிஷினை பார்த்து வாங்கணும். இந்த மிஷினை எத்தனை மணி நேரத்துக்கு நம்ம யூஸ் பண்ண முடியும், எவ்வளோ நேரத்துக்கு யூஸ் பண்ணால் ஹீட் ஆகும், இந்த மிஷினுக்கு எத்தனை வருஷம் கேரண்டி வரும் அப்படின்னு நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மிஷினை வாங்கி உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் மிஷினில் ஏதாவது ஃபால்ட் இருந்தால் கூட அவங்க சரி பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு நல்ல பிராண்டை சூஸ் பண்ணி வாங்கணும். நீங்கள் இந்த மிஷினை ஆஃப்லைனில் வாங்க போகிறீங்கனாலும் சரி, ஆன்லைனில் வாங்க போகிறீங்கனாலும் சரி, ரெண்டுத்துக்குமே விசாரித்து எப்படியெல்லாம் இதை சர்வீஸ் பண்ணுவாங்க, எத்தனை வருஷத்துக்கு சர்வீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிக்கணும். மோஸ்ட்லி நீங்கள் நல்ல பிராண்டாக சூஸ் பண்ணணும். நீங்கள் மிஷினுக்காக ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்ல பிராண்டாக நீங்கள் பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். Metalex Cryogenics, Blue Cool Solution, Parde Tube Ice Technology இந்த பிராண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிராண்டில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஐஸ் கியூப்ஸை ரெடி பண்ணதுக்கப்புறம் அதை வைக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் அந்த ஐஸ் கியூபை போட்டதுக்கப்புறம் அதை பேக்கிங் பண்ணுற மாதிரியும் மிஷினை நீங்கள் வாங்கணும். மொத்தமாக நீங்கள் மூணு மிஷின் வாங்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது எவ்வளோ நேரம் யூஸ் ஆகுது, அது எவ்வளோ நேரம் எத்தனை பேக்கேஜை பேக் பண்ணும், அதுக்கான கூலிங் எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்து வாங்கணும். மிஷினுக்குன்னே நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இதுக்கான ரா மெட்டீரியல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் மந்த்லி கரண்ட் பில்ஸ் இதுக்கெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா வர மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பிஸ்னஸை மேனுஃபேக்சரிங்காக பண்ணுறதுனால என்னென்ன சர்டிஃபிகேட் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா F S S A I certificate, G S T registration, M S M E certificate, factory licence, PAN card, driving licence இதெல்லாம் தேவைப்படும். நெக்ஸ்ட்டு இதை எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா hospitals, hotels, restaurant, bar, ice cream shops இங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம். ஆன்லைன் மூலமாக கூட நீங்கள் டெலிவரி பண்ணலாம். டெலிவரி பண்ணுறப்ப கூட நீங்கள் ஷிப்பிங் ப்ரைஸ் வச்சுக்கிறதும் வச்சுக்காததும் உங்களோட விருப்பம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிட்டி ஏரியாவில் டார்கெட் பண்ணி டீலர்ஷிப் பேசி வச்சுட்டு சேல்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணுறது மூலமாக எவ்வளோ ப்ராஃபிட் வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு டன்னை நீங்கள் எண்பதாயிரம் ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். அப்போ மந்த்லிக்கு நீங்கள் எட்டு டன் சேல்ஸ் பண்ணால் கூட ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா முடியும் கிடைக்கும். இதில் டெய்லி இன்வெஸ்ட்மெண்ட், ஒர்க்கர்ஸ்க்கு சேலரி, இடத்தோட வாடகை, ரா மெட்டீரியல்ஸ், கரண்ட் பில்லு இதெல்லாம் போகிறதுக்கு மூணு லட்ச ரூபா முடியும் நீங்கள் லாபம் பார்க்கலாம். நீங்கள் எவ்வளோ டன்ஸு சேல்ஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ராஃபிட்டும் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு உங்கள் பிஸ்னஸ்க்கான காம்படிட்டர்ஸை நீங்கள் அனலைஸ் பண்ணணும். இந்தியாவில் அண்டு தமிழ்நாட்டில் எவ்வளோ சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்தியாவில் ஒன் கேஜி ஐஸ் கியூபை நூறுரூவாய்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் எண்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எப்படியெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பிஸ்னஸ்னால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா சம்மரில் உங்களுக்கு அதிகமாகவே கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. மழைக்காலம் இல்லாதனால நல்லாவே சேல்ஸும் ஆகும். ஹோம்மேடாக பண்ணுறதுனால ஒர்க்கர்ஸ்க்கு சேலரி தேவையே இல்லை, ஒர்க்கர்ஸும் தேவையில்லை. நீங்கள் டீலர்ஷிப் அதிகமாக பண்ணுறதை பொறுத்து உங்களுக்கு சேல்ஸும் அதிகமாக கிடைக்கும். மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் இந்த பிஸ்னஸை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அதர்ஸ் கண்ட்ரீஸ்க்கு அப்புறம் ஸ்டேட்ஸ்க்கு கூட நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இதனால் உங்களுக்கு டாலர்ஸாக கூட மணி கன்வெர்ட் ஆகும். இந்தியன் மணியாக கூட நீங்கள் மாற்றிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸும் கம்மியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்தியாவில் ஐஸ் கியூப் பிஸ்னஸை நிறைய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. டெய்லியுமே அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு யூஎஸ்டி மில்லியனை கொண்டு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியனை எட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட மார்க்கெட்டிங் ஷேரே ஐம்பத்தெட்டு சதவீதம் கொண்டு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பிஸ்னஸை நீங்கள் பர்மனெண்ட்டாக எடுத்து பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நல்லாவே உங்கள் பிஸ்னஸை ரன் பண்ணலாம். இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியா பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.